அதாவது வந்து இன்னைக்கு வந்து முதலமைச்சர் வந்து சேலத்தில் நாங்கள் எங்கள் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தில் gangman நண்பர்கள் வந்து தேர்வு எழுதியிருக்கிறோம். அதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சாயிரம் பேர் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அது மதிப்பெண் அடிப்படையில் நம்மளுக்கு வந்து மார்ச் மாதம் நம்மளுக்கு தேர்வு எழுதி மே மாதம் நம்மளுக்கு அந்த ரிசல்ட் விட்டாங்க.
சார், இங்கே தான், இங்கே தான், இங்கே தான். அப்படியே பின்னாடி பாருங்க.
இப்போ ரெண்டு வருஷம் கடக்க கடக்க போகிற அந்த நிலையில் நம்மளுடைய gangman நண்பர்களுக்கு பணி நியமனம் வழங்கக்கூடிய இதில் வந்து தடை தடை இருக்குதுன்னு சொல்லிட்டு முதலமைச்சரும் திரு ஐயா இது மின்வாரியத்துறை அமைச்சரும் தங்கமணி ஐயா அவர்களும் சொல்கிறாங்க. அது வந்து கேஸ் வந்து உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. அது வந்து வழக்கு வந்தால் தான் எங்களால் வந்து பணி நியமனம் வழங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எங்களால் முடிந்த அளவுக்கு கோரிக்கை வைக்கிறதுக்காக நாங்கள் முதலமைச்சர் ஐயா அவர்களை சந்தித்து இன்னைக்கு gangman நண்பர்கள் நலன் நலனுக்காக எங்களுடைய மனுக்கள் எல்லாம் கொடுத்தோம். அதில் வந்து ஒரு சில சங்கங்கள் வந்து அவங்களுடைய எதிர் மனுக்கள்லாம் வந்து வாபஸ் பெற்றாக்க எங்களுடைய பத்தாயிரம் gangman நண்பர்களுடைய குடும்பங்கள் வாழ்வாதாரம் மேன்மை அடையும், நான் நல்ல நிலைக்கு வரும். இப்போ வந்து பத்தாயிரம் gangman நண்பர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் அரசாங்கம் வந்து இதுக்கு நான் நடவடிக்கை எடுத்து உடனடியாக மின்சார ப மின் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தில் எங்களுடைய gangman நண்பர்களுடைய தகுதி என் அடிப்படையிலும் எங்களுக்கு பணி பணியான கேங்மேன்களுக்கு வழங்கணும்ன்ற நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
முதலமைச்சர் சந்திச்சீங்க, அவர் என்ன சொல்றாங்க?
முதலமைச்சர் சந்திச்சதுல அவர் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, அந்த வழக்கு வந்து வந்த பிறகுதான் எங்களால் போஸ்டிங் போட முடியும் அப்படின்னு சொல்றாரு. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய பாரம்பரிய எங்களுடைய மக்கள் வந்து எங்களால் வந்து ஏழ்மையான முறையில் இருந்தால் எங்கள் அரச அரசாங்கத்துக்கு போயிட்டு நாங்கள் வந்து எதுலையும் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர முடியாது. அதனால அரசாங்கமே முன் வந்து வழக்கு வந்து நிலுவையில் இருக்கிற வழக்கு கொண்டு வந்து எங்களுடைய பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் gangman நண்பர்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும்னு அன்போட கேட்டுக்கிறோம். கஜேந்திரன், திருவண்ணாமலை மாவட்டம், சேலம் மாவட்டத்திலேருந்து மற்ற எல்லா மாவட்டத்திலேருந்தும் நிறைய நண்பர்கள் வந்திருக்கிறாங்க. நன்றி.